காங்கிரஸ் கூட்டணி என்னை பொறுத்த வரைக்கும் நாற்பது தொகுதிகளிலும், தமிழ்நாட்டில் நான் முப்பத்தொம்போது, பாண்டிச்சேரியில் ஒரு தொகுதி சேர்த்து நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெறுவோம் என்று முழுமையாக நம்புகிறேன்.
சார், மக்கள்கிட்ட மக்கள் வந்து என்ன கோரிக்கைகள் உங்கள்கிட்ட போய் வைக்கிறாங்க சார்?
கோரிக்கைகள் வைக்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து எல்லா விலைவாசி உயர்ந்து போனதை நன்றாக உணர்கிறார்கள். அதை சீர்திருத்தம் செய்ய வேண்டும் என்றால் மத்தியில் ஒரு ஆட்சி மாற்றம் வர வேண்டும் என்பதை விரும்புகிறார்கள். தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய நிதி ஒழுங்காக வருவது கிடையாது. நாம் வரி கட்டினோம் என்றால் ஒரு ரூபாய்க்கு இருபத்தொம்போது காசு தான் திருப்பி வருது. உத்தரப்பிரதேசத்தில் ஒரு ரூபா வரி கட்டினாங்கன்னா ரெண்டு ரூபா எழுபத்தி மூணு காசு வருது. நல்லா உணர்ந்து தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய நிதியை பெற்றுத்தர வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள்.
நீங்க மக்கள்கிட்ட வந்து என்ன சொல்லி வேட்பு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, தமிழ்நாட்டுடைய நலத்திட்டங்கள் தொடர, தமிழ்நாட்டுடைய இந்த தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய நிதி வந்து நலத்திட்டங்களை பல வைப்போம். எல்லாத்துக்கும் மேலாக பொதுவான பிரதிநிதியாக இருப்போம். ஜாதியை முன்னிறுத்தி நான் நான் தேர்தலை சந்திக்கவில்லை. மற்ற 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 ரெண்டு வேட்பாளர்களும் ஜாதி அடையாளத்தோடு மக்களை சந்திக்கிறார்கள்.
தமிழ்நாட்டுக்கு தரவே இல்லை, அதை மீண்டும் வாங்கி தருவோம்.
நான் ஜாதி அடையாளம் எனக்கு கிடையாது. எல்லோருக்கும் பொதுவான பிரதிநிதியாக நான் மக்களை சந்திக்கிறேன். அதுதான் எனக்கு பெரிய பலம்.
சார், சென்னையில் வந்து நாலு கோடி ரூபா பணம் பறிமுதல் பண்ணியிருக்கா பறக்கும் படையினர். அது வந்து நயினார் நாகேந்திரனுக்கு கொண்டு செல்லப்பட்டதாக சொல்றாங்க.
அதை பற்றி எனக்கு தெரியாது. செய்தியில் தான் படித்தேன். அதை பற்றி எனக்கு தனிப்பட்ட முறையில் எனக்கு ஒன்றும் தெரியாது.
சார், காங்கிரஸ் கட்சிகள் நடத்துகிற பேரணிகள் வந்து ஊழல் ஊழலுக்கான ஊழல்வாதிகளுக்காக பாதுகாக்கிறதுக்காக நடத்தப்படுது. அதனால வந்து ஊழலை ஒழிக்கிறது தான் என்னோட லட்சியம் அப்படின்னு சொல்லி நேற்று ராஜஸ்தானில் பிரதமர் மோடி.
தான் பிரதம மந்திரியோட லாஜிக் எப்படின்னா, அவர் கட்சியில் சேர்ந்துட்டாங்கன்னா புனிதர்கள் ஆகிடுவாங்க, அவங்க கட்சியை எதிர்த்தாங்கன்னா அவங்க வந்து ஊழல்வாதிகள். இந்த லாஜிக்கே கிடையாது. அவர் எத்தனையோ பேரை பற்றி முன்னாடி பேசியிருக்கார். அவங்களாம் அவங்க கட்சியில் சேர்ந்து அவர் அவங்க மேடையில் சேர்ந்தோன்னா புனிதர் ஆகிடுவாங்க. அவர் அவர் கட்சி அப்படி, அவருக்குள்ளே சேர்ந்தா நல்லவங்க, அவரை எதிர்த்தா கெட்டவங்க. இந்த லாஜிக்கில் யாரும் தமிழ்நாட்டில் யாரும் அதை அதை ஏற்றுக்கல அவருடைய லாஜிக்கை.
நாடாளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் வந்து சார் தேர்தல் பிரச்சாரங்கள் வந்து போட்டா போட்டியில நடந்துகிட்டு இருக்கு சார்.
ஒரு போட்டா போட்டி கிடையாது. நாங்கள் தான் வெற்றி பெற போகிறோம். அவர் ஒருத்தர் வெளியூர்காரு, அவருக்கு ரூட் மேப் போடுறது கூட ஆள் கிடையாது. அவர் இனிமேல் அவர் வராரா கூட தெரியல. பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் அவருக்கும் இந்த ஊருக்கு, அவருக்கு முன்னாடியே இந்த ஊருக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது. இது அதனால் அது ஒரு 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 வேட்பாளர் வெளியூர்கார், இன்னொரு இன்னொரு கட்சியில் நிற்கிறதுக்கு ஆள் இல்லாமல் ஒருத்தரை போட்டிருக்காங்க. அதனால் அவங்க ரெண்டு பேரையும் நாங்கள் போட்டியாகவே பார்க்கல.
எவ்வளோ வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவீங்க சார்?
எனக்கு தெரியும், மக்கள் அன்பு கூட கூட ஒரு ஒரு நாளைக்கு கூடிக்கிட்டே போகுது. அதனால் இதுக்கு எல்லையே கிடையாது வாக்கு வித்தியாசத்துக்கு.
சார், இந்த பணப்பட்டுவாடா தடுக்கிறதுக்காக தேர்தல் ஆணையம் நடவடிக்கைகள் எடுத்துட்டு வருதா இல்லை பாரபட்சம் எதுவும் காட்டுறாங்க?
எனக்கு தெரியாது, பணப்பட்டுவாடா பற்றி தெரியாது. ஆனால் அவருடைய விதிமுறைகள் கண்டிப்பாக பாரபட்சமாக தான் இருக்கிறது. எதிர்கட்சிகள் மீது விதிமுறைகளை வந்து ஒரு தீவிரமாக பாய்ச்சுகிறார்கள். பாஜக மீது அதை பாய்ச்சுவது இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
சார், தொழிற்சாலையை உருவாக்கணுங்கிறது இளைஞர்களுடைய கோரிக்கையா இருக்கே சார்.
கண்டிப்பாக நான் மாண்புமிகு முதல்வரிடம் சொல்லி தொழிற்சாலை கொண்டு வருவதற்கு, வேலைவாய்ப்பு உருவாக்குவதற்கு முயற்சி எடுத்துக்கொள்வேன். எல்லாருக்கும் கவனம் செலுத்த வேண்டும். இந்த திருமயத்தில் பெல் ஃபேக்டரியை கொண்டு வந்தது என்னுடைய தந்தை நிதியமைச்சராக இருக்கும்போது, இந்த தொகுதியின் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கும்போது தான் பெல் ஃபேக்டரி வந்து இங்கே துவக்கிறோம் என்பதை நினைவு கூட விரும்புகிறேன்.
Thanks.